ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து செம்பருத்தி செடி இருக்குது. அதை பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு கொல்லைக்கு வந்துட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பூவும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒற்றை செம்பருத்தி, இது வந்து அடுக்கு செம்பருத்தி. இதுலேயும் நிறையா மொட்டுக்கள் வந்து இன்னும் இருக்குது. இதுலேயும் நிறையா மொட்டுக்கள் வந்து இன்னும் இருக்குது. இது வந்து வெள்ளி செவ்வாய் மட்டும் நாங்கள் வந்து சாமிக்கு பறித்து போட்டுருவோம். மற்ற நாளாக அது வந்து செடியிலே இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து நாங்கள் வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிப்போம். இதை வச்சு ஹேர் பேக்கும் வந்துட்டு போட்டுப்போம். டெய்லியும் நாங்கள் வந்து போட்டுப்போம். இதனால் முடிக்கு வந்து ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது. இதை வைக்க ஒரு சின்ன இடம் கிடச்சா கூட பரவாயில்ல, போதும். இல்லாட்டி ஒரு தொட்டி கிடச்சா கூட போதும். மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு செடி, செம்பருத்தி செடி இருக்குது. அது வந்து நிழல்ல வச்சனால 1-2 பூ தான் கொடுக்குது. இது வந்து நல்லா வெயில் பட வச்சனால நிறையா பூ வந்துட்டு கொடுக்குது. செம்பருத்தி செடியை பொறுத்தவரை வெள்ளைப்பூச்சி தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் கரைசலை வந்து அடிச்சு விட்டுட்டீங்கன்னா வெள்ளைப்பூச்சி தொல்லை வந்து கம்மியாயிடும்.